Iran மிரட்டல் எதிரொலி. இஸ்ரேலுக்கு இருபது பில்லியன் டாலர் ஆயுதம் USA அனுமதி. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர் மூண்டது. காசா நகரை மையமாக கொண்டு தீவிரமாக நடைபெற்று வரும் இந்த போரில் இதுவரை ராணுவ வீரர்கள், குழந்தைகள் என முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்த போரால் உலக அமைதி கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஐநா சபை, அமெரிக்கா உட்பட பல நாடுகள் முயற்சிகள் எடுத்த போதிலும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஹமாஸ் தீவிரவாதிகளை முற்றாக ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என Israel கூறி வருவதுடன் தாக்குதலுக்கு மூளையாக இருந்த ஹமாஸ் உட்பட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த ராணுவ தலைவர்களை குறிவைத்து கொன்று வருகிறது. இந்நிலையில் Iran இல் தங்கியிருந்த ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா சென்ற ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொலை செய்யப்பட்டார். அடுத்து Israel மீதான தாக்குதலுக்கு ஒரு மூளையாக இருந்து செயல்பட்டதாக கூறப்படும் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் மூத்த தலைவரும் ராணுவ தளபதியுமான ஃபுவாட் ஷுகர் இஸ்ரேலிய தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டார். இது மட்டுமல்லாமல் சிரியாவில் உள்ள Iran தூதரகம் மீது Israel கடும் தாக்குதல்களை மேற்கொண்டது. இதன் பின்னணியில் இஸ்ரேலின் மொசாத் உளவுப்படை இருப்பதாக நம்பும் Iran சமீபத்தில் ஹெலிகாப்டர் விபத்தில் மர்ம மரணமடைந்த தனது நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மரணத்திலும் இஸ்ரேலின் கைவண்ணம் இருக்கலாம் என்று சந்தேகிக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலின் மீது போர் தொடுப்பது நிச்சயம் என்று தெரிவித்துள்ள Iran Israel மீது போர் தொடுக்க ஆயத்தமாகி வருகிறது. குறிப்பாக Iran மற்றும் மத்திய கிழக்கில் உள்ள அதன் நட்பு நாடுகளான லெபனானை தளமாக கொண்ட ஹிஸ்புல்லா போன்றவை எப்போது வேண்டுமானாலும் Israel மீது தாக்குதலை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலும் இதை முறியடிக்க இஸ்ரேலை சுற்றி பல்முனை தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது. இதனால் எந்நேரத்தில் என்ன நடக்குமோ என்ற கவலை உலகம் முழுவதும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு இருபது பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை சப்ளை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் வழங்கியுள்ளது. நேற்று இதற்கான ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டது. அதன்படி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பதினெட்டு பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள ஐம்பது ஃபைட்டர் ஜெட்கள், முப்பத்து மூன்றாயிரம் டேங்கர், ஐம்பதாயிரம் டாலருக்கு வெடிபொருட்கள் மற்றும் புதிய ராணுவ வாகனங்கள் ஆகியவை வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்கா தரப்பில் கூறுகையில், Israel மீதான தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வருகின்ற காலங்களில் இஸ்ரேலுடன் போர் புரிவதற்கு பிற நாடுகள் தயங்க வேண்டும் என்றும், எனவே இஸ்ரேலில் வாழும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் தற்காப்பிற்காகவும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட உள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த ஆயுதங்களுக்கான சப்ளை விரைவில் அளிக்கப்படாது என தெரிகிறது. முதல் டெலிவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்புக்கு Israel அரசு வெள்ளை மாளிகை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி யோவ் கேலண்ட் இதுகுறித்து தெரிவிக்கையில், அமெரிக்கா Israel உடனான உறவில் உறுதியாக இருப்பதை இது காட்டுவதாக தெரிவித்துள்ளார். போரின் தொடக்கத்திலிருந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பத்தாயிரத்திற்கும் அதிகமான சக்தி வாய்ந்த இரண்டாயிரம் பவுண்ட் குண்டுகள் மற்றும் ஆயிரக்கணக்கான ஹெல்ஃபயர் ஏவுகணைகளை அனுப்பியுள்ளது. இது இரு நாடுகளுக்கிடையேயான நட்பை எடுத்துக்காட்டும் மிகப்பெரிய ராணுவ சப்ளை என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் Iran, ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் ஆகிய மூன்று நாடுகளின் தாக்குதலிலிருந்து Israel ஐ பாதுகாக்க மத்திய கிழக்கில் கடற்படை போர்க்கப்பல்கள், வழிகாட்டப்பட்ட ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை நிலைநிறுத்துவதற்கான திட்டங்களை அமெரிக்கா அறிவித்துள்ளது. Iran இன் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி காமெனி சமீபத்தில் கூறுகையில், எங்கள் அன்பான விருந்தினர் ஹமாஸ் தலைவர் ஹனியா Iran மண்ணில் ரத்தத்தை சிந்தியதற்கு பழிவாங்குவது தங்கள் கடமை என்றும் Israel உக்கு தகுந்த தண்டனை வழங்கப்போவது நிச்சயம் என்றும் சூளுரைத்துள்ளார். இதனால் மத்திய கிழக்கு ஆசியாவில் போர் மேகங்கள் சூழ்ந்து வரும் நிலையில் Israel இன் பாதுகாப்பிற்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை வழங்க அனுமதித்துள்ளது Israel ஐ எதிர்த்து வரும் நாடுகளுக்கு மேலும் ஆத்திரத்தை தூண்டியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.